இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியன் அமர ஜெகத்தியமாம் சிவம் அமர்ந்து சிவப்பிரபஞ்சமாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒருங்கே அமைந்த உயர் சபையாம் உத்தம பிரபஞ்ச மகாசபையாம். கலியுகமாறி நல் தர்மயுகம் மலர வேண்டும் என்கின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த பயணந்தனை சிவம் மேற்கொண்டு அமர்ந்த சிவதலமாகும் இத்தலம். சிவம் அமர சிவப்பிரபஞ்சமே அமர்ந்து அற்புதமான பிரபஞ்ச மையமாக இவ்வெல்லையை திகழ வைத்து பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யும் தலமாக நாளைய தினத்தை தீர்மானிக்க கால தேவன் அமர்ந்த தலமாக தர்மராஜன் தன் பணியை கொடுத்து அமர்ந்து தவம் இருக்கின்ற தலமாக நவக்கிரகங்கள் திருமுருகனை பணிந்து நிற்கின்ற தலமாக நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் தொடர்பிலே வருகின்ற மாந்தர்கள் யாவரையும் தன்னகத்தே கொண்டு நவக்கிரகங்களை நற்சார நிலைகளை மட்டும் தார சார சார வைத்து அற்புதமான அந்நிலைகளை மட்டும் அனுக்கிரக நிலைகளாக கொடுக்க வைத்து தீய நிலைகளை தள்ளி இருந்து பார்க்கின்ற அற்புதமான பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுகின்ற உயர் நிலையை உன்னத நிலையை திருக்கரங்களில் ஒரு மனிதன் ஏந்தி நிற்கின்ற ஏந்தி நிற்கின்ற அற்புதமான தருணம் அதிலே அத்துணை கிரகங்களும் அம்மனிதனை விட்டு விலகி நிற்கின்ற அற்புதமான நிலை தவழும் நிலை பெற்ற நிலையில்லாத பிரபஞ்சத்தில் நிலை பெற்ற திருத்தலத்தின் திருவடியை வணங்கி கன்னி மூலையிலே ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்களை தன் மைய சுழிமுனையிலே வைத்து அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச நாயகனாம் கணேச பெருமகனாரை வணங்கி இச்சபை எச்சபை வானோரும் விண்ணோரும் மண்ணோரும் வணங்கி நிற்கின்ற அச்சபை என தாமிரபரணி நதிக்கரையிலே தவமிருந்த சீற்றம் மிகுந்த சிவமுனி ராஜமுனி விஸ்வமித்ர மகரிஷி வந்து அமர்ந்து தவம் இருக்கின்ற திருத்தலம். எங்கும் காணா நிலையாக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத நிலையாக தேவலோகத்திலும் நிகழ்ந்திடாத நிகழ்வாக முதல் ஆசியை அற்புதமான ஆத்தி சூடியை கொடுத்தமர்ந்த அவ்வை அத்தகைய நிலைதனை நற்சபைக்கு சூடி மகிழ்ந்து அமர்ந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக முதலாசி சித்தனுக்கு கூறி மகிழ்கின்ற மகா சிவசபை இது.
ஒட்டுமொத்த உயர் உன்னத ஆற்றல்கள்லாம் குழுமி இருக்கின்ற சிவத்தை வணங்கி நிற்கின்ற சிவமே அமைதி நிலையில் அற்புதமாக ஆட்சி பொறுப்புதனை திருமுருகன் கரங்களிலே யுகம் தாண்டி கொடுத்தமர்ந்த திருத்தலமாக கருதப்படுகின்ற யுக யுக யுகமாக கடந்து வந்து தர்ம யுகம் வளர்வதற்காக ஆட்சி நிலைதனை தன் கரங்களிலே பெற்று அற்புதமாக இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு அறுபடை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து ஏழாவது மருதமாற்றலையும் ஒருங்கிணைத்து மருதமலை எனும் அற்புதமான அத்தகைய தல ஆற்றலையும் ஒன்றாக இணைத்து ஒரு படையாக முருகன் அமர்ந்த திருத்தலமாகும் இத்தலம். பரந்தாமன் பத்து அவதார நிலைகளை தாரை வார்த்து கொடுத்து தவநூலுக்கு சிவநூலுக்கு சிவப்பெருநூலுக்கு தவக்காவல் சிவக்காவல் சீர்மிகுந்த பிரபஞ்ச காவலினை செய்கின்ற அற்புதமான அருளாற்றல் மிக்க தலம் இது இத்தலம். எண்ணிலடங்கா ஆற்றல்களை, எண்ணிலடங்கா மகிமைகளை, எண்ணிலடங்கா மகத்துவத்தை தன்னகத்தே கொண்டு அற்புதமாக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஆளுகின்ற அற்புதமான தலமாக திகழுகின்ற அற்புதமான தலமதிலே இன்றைய ஏகோபித்த நாளிலே ஏகாதசி நாயகனாம் அற்புதமான தச அவதாரம் கண்ட பரந்தாமனுக்கு நடந்தேறிய அற்புதமான பூஜை முறைகளை கண்டு தவ முறைகளை கண்டு அற்புதமான பிரம்மமூர்த்த வேளையிலே தொடங்கிய முப்பத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்களும் சூழ்ந்திருந்த அற்புதமான நந்தினி வந்து நின்ற நற்பூஜை முறைகளை கண்டமர்ந்த கண்டமர்ந்த ஆங்காங்கே இருந்து கண்டு கொண்டு மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான உயர் உன்னதமான சீடர்களுக்கு யாவருக்கும் நற்சபையின் அனுகிரகம் சென்றடைகின்ற நிலையிலே முகப்பு உரையாக இன்றைய தினத்திலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலை சூட்சமமாக திறந்து முகப்பு உரையில் இன்னைக்கு வந்து சொல்லப்படுது வந்து இன்னைக்கு வந்து சபை வந்து பிரபஞ்ச சபைங்கிறது காவிக்கோலம் கண்டு இருந்தாலும் ரிஷிக்கோலம் கண்டு இருந்தாலும் அதாவது மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான பதினாறு செல்வ நிலைகளையும் பெற்று அற்புதமான லட்சுமி கடாட்சத்தை பெற்று உயர்வான பொக்கிஷங்களையெல்லாம் வாழ்விலே பெற்று அமைதியாக யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் யார் கண்ணீரும் கோட்டை கட்டாமல் தவ சிவ வாழ்வை தன்னகத்தே கொண்டு இறைவா இறை வாழ்வை தன்னகத்தே கொண்டு ஜீவகாருண்ய நிலையை தன்னகத்தே கொண்டு எவ்வுயிர்க்கும் தீங்கிழைக்காமல் தான் இகலோகத்திலே வாழ தேவையான செல்வ நிலைகளை எவ்வண்ணம் வேண்டுமோ அவ்வண்ணம் பெருக்கிக் கொண்டு அந்நிலைகளிலிருந்து தனக்கு தன் இனக்கு தனக்கு இணையான தன் பிறவி எடுத்த அத்தகைய பூலோகத்திலே இருக்கின்ற அத்துணை உயிர்களுக்கும் தான தர்ம நிலைகளை கொடுத்து முன் ஜென்மங்களை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமல் செய்த பாவ நிலைகளையும் புண்ணிய நிலைகளாக பெற்ற அத்தகைய தவ தானிய தனதானிய நிலைகளையும் தனக்கென மட்டும் வைத்திருக்காது தரணிக்கு அற்புதமாக தர்மம் செய்கின்ற அற்புதமான நிலைகளை கொள்ளும்போது உங்கள் வாழ்வானது உயர்வாக, உன்னதமான வாழ்வாக, உத்தமமான வாழ்வாக, சத்திய வழியிலே இறை வழியிலே செல்கின்ற அற்புதமான பயணமாக தொடங்கி உங்களுடைய சந்ததியர்கள் நல்வள நல்வளம் பெற, நல்வன்மை பெற, நல குணநலங்களை பெற, அற்புதமான எதிர்கால நிலையிலே கொடி வழிகள் சிறந்து வர, உங்கள் குல வழிகள் ஓங்கி வர, உயர்வான புண்ணிய நிலைகளை வாழும் போதே செய்து உயர்வான சிவசபையுடனே இணைந்து சித்த சபையுடனே இருந்து இறையே அமர்ந்து இறை ஆட்சி செய்கின்ற இறை தலத்தின் வழி நடந்து அற்புதமான உயர்வாக பயணப்படும் போது உயர்நிலையிலே சபையை உச்சி நிலையிலே கொண்டமர்த்தி தான் அமர்ந்து பயணிக்கின்ற போது எத்தனை இடர் நிலைகள் வந்துட்ட போதும், இன்னல் நிலைகள் வந்துட்ட போதும், துன்ப நிலைகள் வந்துட்ட போதும் அவை அனைத்தையும் சபை தன்னகத்தை ஈர்த்து கொண்டு கிரக நிலைகள் கிரக நிலைகள் நவக்கிரக நிலைகள் நல்சாரத்தை மற்றும் உங்கள் இல்லங்களுக்கு வழங்கி நின்று இல்லங்கள் தோறும் இல் சபையாக அமர்ந்து அது நல் சபையாக அமைந்து பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை உயர் ஆற்றல்களும் உங்கள் இல்லம் சூழ அமர்ந்து இல்லத்தை வழி நடத்தி வருகின்ற அற்புதமான நிலைதனை சிவசபையின் சீடர்கள் யாவரும் உணர்ந்து வருகின்றார்கள். அதன் வழி உயர்ந்து வருகின்றார்கள். உயர் சபையை உயர் சபையை உயர் நிலையிலே கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள் என்பதை என்றிருந்த போதிலும் அரியாச்சீடர்கள் அங்கங்கிருந்து கண்டு கொண்டிருக்கின்ற மாய நிலையிலே வினை நிலைகளை தன்னகத்தே கொண்டு வைத்து நற்சபையின் வரலாறு தெரியாது, அதன் பயணம் தெரியாது, அதன் ஆக்கம் தெரியாது, அது இறை அமர் நிலை புரியாது, சித்தர்கள் உயர்வாக உயர் சபையிலே அமர்ந்த அற்புதமான நிலை தெரியாது, சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான திருத்தலம் இதை என புரியாது, திருமுருகன் நல் யுகத்தை மாற்ற அமர்ந்த தலம் இதை என புரியாது, பரந்தாமன் பத்து அவதார நிலைகளை தாரை வார்த்து அமர்ந்த நிலை என புரியாது, அஷ்டலட்சுமிகளும் குடிகொண்டு குபேரபுரியாக திகழுகின்ற இவ்வெல்லையானது எளிய தோட்டம் கொண்ட போதிலும் எண்ணிலடங்கா நிகழ்வுகளை தன்னகத்தே கொண்டிருக்கின்றது என்பதை யாவரும் உரைந்து வருவரும் காலங்களே சபையை உலகாளுகின்ற உயர்வான அத்துணை நிலைகளையும் தன்னகத்தே கொண்டு இயல்பாக நடைபோடுகின்ற இனிய சபை இச்சபை என்பதை யாவரும் உணர்ந்து நற்சபையின் வழி நடந்து பொற்சபையின் வழி நடந்து பொன்னம்பல உயர் சபையின் வழி நடந்து இடர் இன்னல்களை கடந்து இன்பமுற பயணிக்க யாவரும் இறை சபையின் வழி நடக்க அற்புதமாக முகப்பு உரையாக இல் யோகிகளுக்கு உண்ட இனிய சபை இது, துறவிகளுக்கு உண்டான சபை இல்லை, துறந்து வரும் மா மாந்தர்களை துரத்தி அடிக்கின்ற அகத்தியன் அமர்ந்த அற்புத தலமாகும் இத்தலம் என்பதை யாவருக்கும் உரைத்து சிவனை வழிபட்டால் இன்னல்கள் இடர்கள் வந்தேறும் என்கின்ற அத்தகைய மாற்று கருத்தை எல்லாம் தூக்கி எறிந்து சிவத்துக்குள்ளேயே அத்துணை செல்வ நிலைகளும் புதைந்துள்ளது. பதினா பதினாறு வகையான செல்வ நிலைகளும் சிவத்துக்குள் அடக்கம். பரந்தாமன் கூட சிவத்தில் இருந்து உதித்தவன் என்கின்ற உதித்தெழுந்த உயர் ஆற்றல் என்கின்ற உயர்வாக சிவத்தின் மது மறு அவதார நிலை என்பதை புரிந்து கொண்டு யாவரும் யாவரும் அனைத்து ஒரு நிலையே, இரு நிலையல்ல, அவை ஒன்றுபட்ட ஒரு நிலையே என்பதை புரிந்து பரந்தாமனுக்குரிய அற்புதமான இன்றைய திருநாளிலே.